கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சதுரங்க விளையாட்டும் அம்பலப்புழை கிருஷ்ணன் கோவில் பால் பாயாசமும். முன்னொரு சமயம் அம்பலப்புழையை ஆண்டு கொண்டிருந்த அரசன் முன் கிருஷ்ணர் ஒரு முனிவர் வடிவில் தோன்றினார். இந்த நாட்டில் யாரேனும் என்னை சதுரங்கம் ஆடி ஜெயிக்க முடியுமா என்று சவால் விட்டார். அரசனுக்கு சதுரங்கத்தில் மிகுந்த ஆர்வம் இருந்ததால் மகிழ்ச்சியுடன் அரசனே சவாலை ஏற்றான். அரசன் முனிவரிடம், சவாலில் நான் தான் ஜெயிப்பேன், ஒருவேளை நீர் ஜெயித்தால் பரிசாக என்ன வேண்டும் என்பதை நீரே முடிவு செய்யும் என்று சொன்னான். முன் முனிவர், என்னை போன்ற முனிவர்களுக்கு அரிசிதான் தேவை என்றார். ஆனால் நான் சொல்லும் முறையில் அரிசியை தர வேண்டும். முதல் கட்டத்தில் ஒரு அரிசி, இரண்டாவது கட்டத்தில் இரண்டு அரிசி, மூன்றாவது கட்டத்தில் நான்கு அரிசி, நான்காவது கட்டத்தில் பதினாறு என்ற ரீதியில் அரிசியை தர வேண்டும் என்று சொன்னார். அரசனும், இவ்வளவு பெரிய ராஜ்யத்தில் வெறும் அரிசியை கேட்கிறீர்களே, வேறு ஏதாவது கேளுங்கள் என்று சொல்ல முனிவர் வேறு எதுவும் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். அரசனுக்கு அந்த கோரிக்கையில் வருத்தம் இருப்பினும் அரிசிதானே என்று சந்தோஷமாக ஆடத் துவங்கினான். சதுரங்க விளையாட்டு துவங்கியது. கண்ணனுடைய விளையாட்டு. அரசன் ஆட்டமிழந்தான். சொன்னபடி முனிவருக்கு பரிசு தரும் நேரம் வந்தது. கட்டத்தில் முனிவர் சொன்னபடி அரிசியை வைக்க ஆரம்பித்து சிறிது நேரத்திலேயே அரசனுக்கு தன் தவறு புரிந்துவிட்டது. முனிவரின் உண்மையான கோரிக்கையை உணர்ந்தான். இருபத்தி ஒன்றாவது கட்டம் வரும்போது அரிசி அளவு பத்து லட்சமாக உயர்ந்தது. நாற்பதாவது கட்டத்தில் ஒரு மில்லியன் மில்லியனாக ஆயிற்று. இவ்வாறு ஒரு பெருக்கு தொடர்ச்சியின் ஜியாமெட்ரிக் புரோக்ரஷன் வளர்ச்சியாக வளர்ந்து கொண்டே போனது. களஞ்சியத்தில் இருந்த அரிசி நெல் அனைத்தும் தீர்ந்து பக்கத்து ராஜ்யங்களில் இருந்த நெற்குவியலையும் அரிசியையும் கொட்டியாயிற்று. இப்போது அரசன் முனிவரின் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது என உணர்ந்தான். அறுபத்தி நான்கு கட்டங்கள் கொண்ட சதுரங்கத்தில் நிரப்ப ரெண்டு இன்டு அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று, அதாவது ட்ரில்லியன் டன் கணக்கில் அரிசி தேவைப்பட்டது. அரசன் கலங்கினான். என்ன செய்வது என்று புரியவில்லை. அரசனின் சங்கடத்தை கண்ட முனிவர் கிருஷ்ணர் வடிவில் அரசன் முன் தோன்றினார். மன்னா, நீங்கள் அரிசியை உடனடியாக கொடுக்க வேண்டாம். கடன் தீரும் வரை அம்பலப்புழை கிருஷ்ணன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அரிசியில் செய்யப்பட்ட பால் பாயாசம் செய்து கொடு என்று கூறினார்.
அரசனும் கர்வத்தை ஒழித்து தனது சொத்துக்கள் அனைத்தையும் கோவிலுக்கே கொடுத்தான். இன்றளவும் அம்பலப்புழை கிருஷ்ணன் கோயிலில் அரிசியால் செய்யப்பட்ட பால் பாயாசம் கிருஷ்ணனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்டு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. குருவாயூருக்கு அடுத்து புகழ்பெற்று விளங்குகிறது அம்பலப்புழா ஸ்ரீ கிருஷ்ணன் திருக்கோயில். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.